திமுகவுடைய குட் புக்கில் நம்ம இருக்கணும், ஸ்டாலினுடைய பார்வையில் நம்ம படணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றக்கூடிய கட்சியாக இருக்கிற தவெகவை விமர்சனம் பண்ணால் இப்போ ஸ்டாலினும் உதயநிதியும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டு சாருக்கு ஒரு தொகுதி பார்சல் அப்படின்னு கையில் கொடுப்பாங்கன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதனால விஜய் குறித்து பேசுகிறாரு. அதுக்கடுத்து நீங்கள் வந்து திமுகவை சந்தோஷப்படுத்துவதற்காக விஜய் குறித்து விமர்சனம் பண்ணுறதை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜி ஓகே தான். ஆனால் அதை நியாயமாக செய்யுங்க, என்ன நம்பகத்தன்மையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம், ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு பொய்யான கருத்தை வந்து மக்கள்கிட்ட பரப்பணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்றைக்கு சினிமா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கூட நம்ம சொல்லலாம், சினிமா வந்து நடிகர்கள் கையில் போயிடுச்சு, தயாரிப்பாளர்கள் கையில எல்லாம் கிடையாது.
புரியுது.
ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் கூட தயாரிப்பாளர்களுக்கு மரியாதை கொடுத்து முதலாளி அப்படின்லாம் கூப்பிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடிகர்கள் கிட்ட போய் இந்த தயாரிப்பாளர் கேள்விக்குறி மாதிரி வளைஞ்சு நிற்கணும், அதுதான் நிலைமை. அப்போ ஒரு தயாரிப்பாளருக்கு கால்ஷீட் கொடுக்குற ஹீரோ இருக்கார்ல, அவரு தான் அந்த தயாரிப்பாளருக்கு வாய்ப்பையும் வருமானத்தையும் கொடுக்குறாரு.
ம்.
சொல்லப்போனால் அவருக்கு வாழ்க்கையையும் கொடுக்குறாரு.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.